சுக்லம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜெய் சர்வ விக்னோபசாந்தயே. ஆதி மகரிஷி ஜோதிடம் ஜோதிடர் முருகன் பேசுகிறேன். இன்றைக்கு குருபகவானுடைய அதிசார பயிற்சி அதை பற்றி பார்ப்போம். குருபகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பயிற்சியாகி வர்றார். அப்படி பயிற்சியாகி வரக்கூடிய குருபகவான் கடகராசியில் உச்சம் பெறுறார். உச்சம் பெற்று சுமார் ஒரு 1.5 மாத காலம் அந்த வீட்டில் குருபகவான் அமர்ந்திருக்கார். அப்படி இருக்கக்கூடிய குருபகவான் மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார் சொல்லி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக குருபகவான் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்களில் இருக்கும் பொழுது நற்பலன்களை செய்கிறார். மற்ற இடங்களில் அமரும் பொழுது அவருடைய பார்வையால் நற்பலன்களை செய்கிறார். இப்போ ஒரு மீன ராசிக்கு குருபகவான் ராசி அதிபதியாகிறார். அவரே 10ஆம் அதிபதியும் அவரே. அவர் கடகத்தில் மீன ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சம் பெறுறார். அப்படி உச்சம் பெறுறதுனால அந்த மீன ராசிக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை செய்வார். அதாவது 5ஆம் இடம்னு சொல்லும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம், பித்ருஸ்தானம், குழந்தை ஸ்தானம், காதல் ஸ்தானம், குலதெய்வஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், இப்படி அதுக்கு நிறைய பலன்களை நற்பலன்களை சொல்லலாம். குருபகவான் அந்த வீட்டில் உச்சம் பெறும் பொழுது இந்த மீனராசிக்காரங்களுக்கு என்ன செய்வார்னு சொன்னால், யாராவது திருமணம் ஆகாமல் ரொம்ப காலமாக இருக்காங்க, திருமணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த காலத்தில் திருமண பாக்கியம் கிட்டும். திருமணம் இந்த காலத்தில் கிட்டும். அதே போன்று திருமணமாயிருந்து குழந்தை இல்லாமல் இருக்காங்க, குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பிறக்கும். அப்புறம் 5ஆம் இடம் சொல்லும் பொழுது நம்முடைய குலதெய்வத்தை குறிக்கும். இந்த காலகட்டங்களில் குலதெய்வ போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை செய்யும். அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் அதன் மூலமாக ஒரு வரவுகள் ஏற்படலாம். அல்ல அந்த பூர்வீக சொத்துக்கள், வீடு, நிலங்கள், விளை நிலங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால் அது அவங்க பேருக்கு மாறி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் மனைவி, நண்பர்கள் மற்றும் நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்தோட உயர் அதிகாரிகள் அவங்களெல்லாம் சொல்லலாம். அவங்களால நற்பலன்கள் கிட்டும். அவங்க நம்மகிட்ட ஒரு அன்பாக இருப்பாங்க, நமக்கு கொஞ்சம் உதவி செய்வாங்க, இப்படியெல்லாம் இருக்கும். இந்த காலகட்டங்களில் வேலை அப்படி இருக்கும் பொழுது அதில் கொஞ்சம் ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இப்படியெல்லாம் கிடைக்கும். இந்த அஞ்சாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் நற்பலன்கள் வள செய்வார். இன்னும் அவர் பார்வை பலத்தால் எந்தெந்த வீடுகளை பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால், ஐந்தாம் பார்வையால் விருச்சிகத்தை பார்க்குறார். விருச்சிகம் வந்து பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம்னு சொல்லணும், இன்னொரு தாப்பனஸ்தானம். அதுதான் பாக்கியம்னு சொல்லும்பொழுது நம்ம லைஃப்பில் கிடைக்கக்கூடிய அனைத்து நல்லவைகளும் பாக்கியம் சொல்லலாம். அந்த வீட்டில் குருபகவான் உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நல்ல ஒரு பெரிய கோயில்களுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்க. தீர்த்த யாத்திரை இந்த மாதிரிலாம் போய் வந்து சாமி தரிசனம் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் அப்புறம் தகப்பனார் வந்து இந்த காலங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுசரணை இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்வாங்க. அவங்களால உங்களுக்கு நற்பலன்கள் நிறைய ஏற்படும். யாராவது தகப்பனார் வந்து பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த காலகட்டங்களில் உங்களோட சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வயதான தகப்பனார் இருக்காங்க, அவங்களுக்கு உடல்நிலை ஏதாவது சிரமங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு உடல்நிலையெல்லாம் குணமாகும், மாத்திரை மருந்துலாம் குறையும், நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லலாம். பாக்கியஸ்தானம் சொல்லும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நல்லவைகளும் பாக்கியஸ்தானத்தை சொல்லலாம். திருமணம், குழந்தை கிடைத்தல் மற்றும் வீடு, புதுசாக வீடு கட்டலாம். பாக்கியஸ்தானத்தில் சொல்லலாம், வீடு கட்டலாம். நிலங்கள், விளை நிலங்கள் இந்த காலங்களில் வாங்கலாம். இப்படி நற்பலன்கள் ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு குருபகவான் உச்சம் பெற்று பார்க்குறதுனால இந்த மாதிரியெல்லாம் நற்பலன்கள் உண்டு. அப்புறம் தன்னுடைய ஏழாம் பருவையில் உச்சம் பெற்று குருபகவான் 11ஆம் இடத்தை பார்க்குறார், மகரத்தை பார்க்குறார். 11ஆம் இடம் வந்து மூத்த சகோதரம், அப்புறம் லாபஸ்தானம், இப்படி அதை சொல்லலாம். அப்புறம் இளைய மனைவி, இப்படியெல்லாம் 11ஆம் இடத்தை சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்ற குருபகவான் ராசியாதிபதி தன்னுடைய சம சத்துவம் பார்வையில் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால 11ஆம் இடத்துல லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு தன வரவு ஏற்படும்.
காசு பணம் நல்லா புழங்கும். அப்புறம் ஏற்கனவே திருமணமாகி அந்த முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு அல்லது டைவர்ஸ் ஆகி அந்த இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி அதில் நிறைய நற்பலன்களை சொல்லலாம். அப்புறம் உங்களுடைய மூத்த சகோதரன், அண்ணன், அக்கா இந்த மாதிரி உங்களோட யாராவது பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் உங்களோட இணையறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களோட ஒரு அன்பாக இருப்பாங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களுக்கு நல்லா தேவையானதை செஞ்சு கொடுத்து உங்களோட இணக்கமாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி கடகத்தில் உச்சம் பெற்றக்கூடிய குருபகவான் வந்து தன்னுடைய 9ஆம் பறவையில் ராசியை பார்க்குறார். ராசியை பார்க்குறதுனால அந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு சிந்தனை ஏற்படும், நல்ல ஒரு ஆன்மீக ஈடுபாடு ஏற்படும், நல்ல என்ன சொல்லலாம்னா அறிவு கூர்மை ஏற்படும். யாராவது உடலுக்கு ஆரோக்கிய குறைவு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியம் ஏற்படும். இப்படியெல்லாம் சொல்லலாம். நற்பலன்கள் ராசியை பார்க்குறது குருபகவான் 5ஆம் இடத்துல உச்சம் பெற்று தன்னுடைய ராசியை பார்க்குறது மிகவும் சிறந்த பலன்களை செய்வார். இந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இப்படி நற்பலன்களை சொல்லலாம். வாழ்க்கை கொஞ்சம் தரம் உயரும். இப்படி ஒரு நற்பலன்களை குரு பகவான் 5ஆம் இடத்துல உச்சம் பெற்று செய்வார். இந்த கோச்சார பலன் வந்து ஒரு 25% நம்ம சொன்னோம்னு சொன்னால் உங்களுடைய சுயஜாதகங்களை ஆய்வு பண்ணால் அதனுடைய முழு பலன்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். யாராவது ஜோதிடம் பார்க்கணுன்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நம்பர் வந்து 9789305261 இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நம்ம அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.